கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 19வது அதிகாரம் 17வது வசனம். பவுல் எபேசு பட்டணத்தில் பிசாசுகளை துரத்துறாரு. அந்த நேரத்தில் சில மாயவித்தக்காரங்களும் பிரதான ஆசாரியனுடைய 7 பசங்களும் வந்து பவுல் செய்தது போலவே இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிஞ்சு பிசாசுகளை விரட்ட ட்ரை பண்றாங்க. இதை பார்த்தவன பிசாசு என்ன செய்யுது, எப்பா எனக்கு பவுலையும் தெரியும் இயேசுவையும் தெரியும்னு சொல்லி அவங்க மேலே பாஞ்சு அவங்கள கேவலப்படுத்தி நிர்வாணப்படுத்தி பலாத்காரம் பண்ணி காயப்படுத்தி அனுப்பிச்சுட்ருச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜனங்களுக்கு பயங்கரமான ஒரு பயம் உண்டாயிருச்சான். உண்டாகி தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு அதோட நிக்கல, விசுவாசிச்சவங்க எல்லாம் தங்களுடைய பாவங்களை எல்லாத்தையும் வாயை திறந்து அறிக்கையிட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா மாய வித்தக்காரங்கெல்லாம் தங்களுடைய பிளாக் மேஜிக் புக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து தீயில போட்டு எரிச்சு சாம்பலாக்குறாங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு மனம் திரும்புதலுக்கான ஒரு எழுப்புதலை நம்மளால பார்க்க முடியுது. இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, பவுலினுடைய வாழ்க்கையும் ஜனங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாயவித்தக்காரன், இந்த 7 பிள்ளைகள் இருக்காங்க, பிரதான ஆசாரியனுடைய பிள்ளைகள், அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா ஜனங்களுக்கு தெரியும். ஒருவேளை இந்த பிள்ளைகள் பிரதான ஆசாரியனுடைய 7 பசங்க சொல்லி அந்த பேய் போடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் மினிட் என்ன முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னா ஜனங்கள், இயேசுவின் நாமங்கிறது ஒரு பவர் போல, ஒரு வல்லமை போலப்பா, அதுக்கு வாழ்க்கைலாம் ரொம்ப முக்கியமே கிடையாது, வாழ்க்கை ஒரு விஷயமே கிடையாதுப்பா, நாமளும் அதை பயன்படுத்தணும்னா இந்த மாதிரி கிரியைகள் எல்லாம் பார்க்கலாம், அதுக்கு எதுக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு மனம் திரும்புதல் எதுக்கு வேணும், வேற நம்ம பழைய மாய வித்தக்கார தொழிலெல்லாம் எதுக்கு சார் விடணும், பாவெல்லாம் அப்படியே இருந்துட்டு போகுது, இந்த நாமத்தை மட்டும் பயன்படுத்துவோம் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு ஞானமா தேவ ஆவியானவர் பவுலை ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக காமிக்கிறார். பவுலினுடைய கிரியைகள், பவுல் மூலமாக நடந்த கிரியைகளை ரொம்ப தனித்துவமாக காமிக்கிறார். அதனுடைய விளைவு தான் அப்போ இயேசுவின் நாமத்திற்கும் வாழ்க்கைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு ஜனங்களுக்கு உணர்த்தப்பட்டு அவங்க மனம் திரும்புதலுக்கு நேராய் போகிறத நம்மளால கவனிக்க முடியுது. இன்னைக்கு இருக்கிற சபைக்குள்ள இருக்கிற பிரச்சனை, கிறிஸ்தவத்தில் இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிட்டு, எப்படி வேணாலும் அசுத்தமாக வாழ்ந்துக்கிட்டு, கர்த்தருடைய நாமத்தை நம்ம துணிகரமாக பிரசங்கிக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை துணிகரமாக நம்ம பயன்படுத்த போய்தான் அதை கேட்கிற ஜனங்கள் என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா? ஓஹோ, வாழ்க்கையெல்லாம் மாற்றணும்னு அவசியம் கிடையாது, இயேசுவின் நாமத்தை மட்டும் அறிஞ்சுக்கிட்டா போதும், அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டா போதும், கிரியைகள் நடக்குங்கிற நம்பிக்கையில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இயேசுவின் நாமம், இயேசுவை நேசிக்கிறேன், இயேசுவை விரும்புகிறேன், இயேசுவை காதலிக்கிறேன்னு சொல்ற எல்லாருடைய வாழ்க்கையும் கொஞ்சம் போய் கவனிச்சு பாருங்க. என்ன கவனிங்கன்னா, உன் வாழ்க்கை இன்னும் மாறலை, ஆனா இயேசுவின் நாமம் உன் வாயில இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ இயேசுவின் நாமத்தை வெறும் வல்லமையா நினைக்கிற, அது வாழ்க்கையா நினைக்கலன்னு அர்த்தம். இயேசுவின் நாமங்கிறது பவர் கிடையாது, அதுதான் வழி, அதுதான் ஜீவன், அதுதான் சத்தியம். இன்னும் ஒரு படி மேலே போய் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். இயேசுவின் நாமம் நீதிமானுக்கு பலத்த துருகம், அயோக்கியனுக்கு இல்லை. அது எல்லாருக்கும் பலத்த துருகம் கிடையாது. அதனால கர்த்தருடைய நாமத்தை கனமுள்ளதாக எடுத்து வாழ்க்கையாக நம்ம நினைக்கும் பொழுது தான் அதனுடைய கிரிய மனம் திரும்புதலுக்கு நேராக, தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கு நேராக போகுமே தவிர வேற ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது. இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்தால் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll save another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.